வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குரு மணிகண்டன். இந்த வீடியோவில் வந்து வீட்டில் இருந்து தற்காப்பு கலை கற்றுக்கிறதுக்கு ஒரு டெக்னிக், வந்து இது ஒரு ப்ராக்டிஸ். என்னென்னா, ஒன்று டிஃபென்ஸ், அதாவது ஒருத்தர் அடிக்க ஆரம்பிக்கும் போது எப்படி நம்மளை தற்காத்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எந்த பொசிஷனில் இருந்தால் ஈஸியாக தற்காத்துக்கலாம், எப்படி அடித்தாலும் ஆப்போனண்ட் அடிக்கும்போது ஃபேஸில் தான் மோஸ்ட்லி அடிப்பாங்க, அடிக்கும்போது எப்படி டிஃபெண்ட் பண்ணலாம், ப்ளஸ் அந்த டிஃபெண்ட் பண்ணும்போதே தடுக்கும்போதே எப்படி அடிக்கலாம் அப்படின்றத காட்ட போகிறேன். ஓகே, இதே மாதிரி வேறு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் வேறு மாதிரி பண்ணியிருந்தோம். இதில் கொஞ்சம் ஈஸியாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு டெக்னிக் நான் சொல்லித் தர போகிறேன். இதில் கொஞ்சம் வால்யூம் கம்மியாக கேட்க சான்ஸ் இருக்குது, ஏன்னா நான் மைக் யூஸ் பண்ணல இன்றைக்கி, மைக் எங்கே வச்சேன்னு தெரில. ஸோ திடீர்னு வீடியோ போடலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு தோணுச்சு, அதனால் போடுறேன். ஸோ இப்போ போடலன்னா அப்புறம் மறந்துடுவேன், அதுதான். ஸோ மைக் இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லி போடுறேன். ஸோ சவுண்டு கரெக்டாக கேட்கலன்னா இயர்ஃபோன் வச்சுட்டு கேளுங்க, அப்போ கொஞ்சம் கிளியராக கேட்கும். இப்போ வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் வீட்டில். ஓகே, இதில் வந்து முதல்ல எப்படி டிஃபெண்ட் பண்ணணும், என்ன பொசிஷனில் நின்று தடுக்கணும், என்ன மாதிரி ஃபுட் ஒர்க் பண்ணணும், எப்படி காலை எப்படி மூவ் பண்ணணும், எப்படி அட்டாக் பண்ணணும், இது எல்லாமே சேர்த்து ஒரே மூமெண்ட் தான். ஓகே, தனித்தனியாலாம் அடிக்கிறது தனியாக, சார் பிளாக் பண்ணுறது தனியாக, மூவ் பண்ணுறது தனியாக, அப்புறம் அடிக்கிறது தனியாலாம் கிடையாது. எல்லாமே ஒரே ஒரே மூமெண்ட்டில் வந்துடும். So it will definitely work in a real fight. Okay, கண்டிப்பாக ரியல் சண்டையில் வேலை செய்யும். ஓகே, சரியா? ஸோ இதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். என்னென்னா, இங்கே இப்படி தான் நிற்பீங்க நார்மலாக. ஓகே, ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து திடீர்னு அடிக்க போகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணும், இந்த கை காதை தொடணும், இந்த கை வந்து இந்த ஷோல்டர் தொடணும். ஓகே, ஒன் எல்போ உங்கள் நோஸ்க்கு நேராக இருக்கும். ஓகே, ஒன் திருப்பி தொங்க போடணும். ஓகே, திருப்பி இந்த கை வந்து காதில், இந்த கை ஷோல்டரில், இந்த எல்போ நோஸ்க்கு நேராக. Okay, two. Okay, one two one two one two. என் பாடி எப்படி டேர்ன் ஆகுதுன்னு பாருங்கள் பண்ணும்போது. ஒன் டூ. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். எத்தனை தடவை பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஹண்ட்ரட் டைம் மினிமம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த ஒரு மூமெண்ட்டை வச்சு நீங்கள் யார் கூடனா ஃபைட் பண்ணலாம். ஓகே, இன்கேஸ் ஆப்பனண்ட்டுக்கு வந்து மார்ஷல் ஆர்ட் தெரியலன்னா சொல்கிறேன். ஓகே, ஏன்னா அவங்க மார்ஷல் ஆர்ட் வருஷக்கணக்கில் பண்ணுறாங்கன்னா நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் அங்கெல்லாம் அடிக்க முடியாது. தமிழ் படம் சிவா மாதிரிலாம் யாராலையும் சண்டை போட முடியாது. Okay, so you have to practice for years. ஆப்பனண்ட்டை பொறுத்தா இருக்குது எல்லாமே, நீங்கள் வின் பண்ண போகிறீங்களா இல்லையான்றது. பட் மோஸ்ட்லி இது ஒர்க் பண்ணும். ஓகே, மார்ஷல் ஆர்ட் தெரிஞ்சவங்க கிட்ட கூட சில பேர் மார்ஷல் ஆர்ட் தெரியுன்றதுனால எல்லாருமே நல்லா ஃபைட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க கற்றுக்கிட்டது எப்படி கற்றுக்கிட்டாங்கன்றதை பொறுத்தா இருக்குது. எந்த மாதிரி மாஸ்டர் கிட்ட கற்றுக்கிட்டாங்க, எத்தனை வருஷமாக கற்றுக்கிட்டாங்க, எப்படி ப்ராக்டிஸ் பண்ணாங்க, அவங்களோட மனநிலைமை மனநிலை எப்படி இருக்குது ஃபைட் பண்ணும்போது, இதை பொறுத்தா இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது என்ன, ஒன் டூ. சி காதுக்கு மேலே எப்படி இருக்கணும், காது சைடில் C one டூ. காதுக்கு மேலே தலை இப்படி தொட்ட மாதிரி இருக்கணும். இது எல்போ இப்படி இருக்கணும், C side. Okay, so one two. இப்போ ஆப்பனண்ட் வந்து இப்படி பஞ்ச் பண்ணுறாங்க, இல்லை ஹூக் பண்ணுறாங்க, அரைகிறாங்க, எது பண்ணாலுமே இப்படி பண்ணிங்கன்னா கவர் ஆகிடும். ஓகே, டிஃபெண்ட் ஆகிடும், தடுத்துருவீங்க. சரியா? ஸோ இப்போ தடுக்கிறதுனால என்ன யூஸ்? இப்போ த நான் அடிக்கிறான், நான் தடுக்கிறேன், திருப்பி அவன் அடிப்பான்ல, ஒரு அடி அடிக்கிறான், நீ தடுத்துட்டேன்னு தெரிஞ்சோடனே அவன் வந்து கொஞ்சம் உஷாராயிடுவான் இல்லையா? ஸோ இங்கே அடிக்கிறான், நீ இப்படி வைக்கிறேன்னு தெரிஞ்சோடனே பாடி பஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடுவான், இல்லைன்னா கிக் பண்ணுவாங்க, எதாவது பண்ணுவாங்க. சரியா? ஸோ என்ன பண்ணும் அதுக்குன்னா, முதல்ல சரி இப்படி பண்ணல, பிளாக் பண்ணும்போதே அப்படியே உள்ளே போயிட்டு குத்தணும் எல்போ வச்சு. Okay, so block inside. Okay, சரி பிளாக் இன்சைட். ஓகே, ஸோ பிளாக் பண்ணும்போது உள்ளே போய் அட்டாக் பண்ணோன்னா ஃபைட் ஓவர். ஓகே, சரி ஃபுட் ஒர்க் எப்படி பண்ணணும்னு பாருங்கள். இதில் ஒரு நிமிஷம், ஏன்னா கால் எப்படி மூவ் பண்ணுறன்றது ரொம்ப முக்கியம் இதில். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு சோகத்துக்கிட்டே நின்றுட்டு இல்லை பில்லர்கிட்டே நின்றுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். சி இந்த கால் ஒன், ஓகே, இந்த கால் எடுத்து போய் two three four five six, okay, seven eight. Okay, real ஃபைட்டாக இருந்தால் ஓகே நல்லா உள்ள போய் அப்படி அடிக்கணும். சரியா? So fight will be over. ஒரே அடி, மேட்ரு ஓவர். ஓகே, பட் ஒரே அடியில் ஓவர்னு சொல்ல மாட்டேன். இன்கேஸ் ஆப்னன்ட் நல்லா ஸ்கில்ஃபுல்லாக இருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா திருப்பி வரலாம். ஓகே, திருப்பி அவங்க கூட நீங்கள் சண்டை போட வேண்டியது இருக்கும். பட் இந்த அட்டாக் மோஸ்ட்லி இந்த அட்டாக்லேயே நீங்கள் வந்து ஆப்பனண்ட்டை ரொம்ப இன்ஜூர் பண்ணிவிடுவீங்க. ஓகே, நல்லா அடிபட்டுரும். சரியா? ஸோ இதை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஆனால் எப்பவுமே நான் சொல்கிறது என்ன, தற்காப்பு கலை, இது தற்காப்பு தான். ஓகே, சும்மா நான் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டேன் யூடியூப்பில், நான் போய் டெஸ்ட் பண்ண போகிறேன்னு யாரையா போய் அடிச்சிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் தான் உட்காரணும் போயிட்டு. Okay, so don't try that. Okay, try பண்ணிக்கிறீங்க மாதிரிலாம் யாரையும் அடிக்கிறது நம்ம வேலை கிடையாது. ஓகே, நம்ம தற்காத்துக்கிறதுக்கு தான் இதை கற்றுக்குறோம். ஓகே, ஸோ அதுக்காக தற்காப்பு எனக்கு தெரியும் அப்படின்றதுக்காக சும்மா நான் போய் ரோட்டில் போகிறோம், ஏய் இங்கே வாடா ஷீ வாடா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, ஸோ டெஸ்ட் பண்ணுறேன், நம்மளோட தற்காப்புகளை டெஸ்ட் பண்ணுறேன், போகிற வரவங்களாம் கலாய்க்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. சரியா? என்ன தான் திறமையான ஆளாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் அடக்கம், நாவடக்கம், கேரக்டரோட அடக்கம் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையே நாசமாக போயிடும். ஓகே, எல்லாரோட எல்லாருக்குமே அப்படி தான். ஓகே, ஸோ நிம்மதியாக வாழறதுக்கான வழி மட்டும் எல்லாருமே பாருங்கள். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பி சேஃப். நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் காப்பாற்றுறதுக்காக நம்ம கற்றுக்கிறதா தற்காப்பு கலை. ஓகே, நம்ம எவ்வளோ தில்லான ஆள், நம்ம எவ்வளோ எவ்வளோ பெரிய கைப்புள்ள அதெல்லாம் காமிக்கணுன்றதுக்காக we are not learning martial art. Martial art கற்றுக்கல, தற்காப்பு கலை அதுக்காக கற்றுக்கல. சரியா? ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். குருமணி.